வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, the mass Task-இல் வந்து பார்த்தீங்கன்னா கண்டஸ்டன்ஸ்குள்ளே நிறைய அடித்தடி நடந்துச்சு. ஸோ ஒன் பை ஒன்னாக பார்த்தலாம் என்னென்ன சம்பவங்கள் நடந்தது இந்த மாஸ் டாஸ்கில் இது வரைக்கும் அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு டாஸ்க் வச்சாங்க மாஸ்க் டாஸ்கில். அதில் அதாவது ஃபஸ்ட் ரவுண்ட் அது வந்து கேன்சல் பண்ணப்பட்டது. ஏன்னா வந்து நிறைய ரூல்ஸை வந்து புரிஞ்சிக்காமல் நிறைய விஷயங்கள் வந்து ரெண்டு வீட்டாரும் பண்ணனால அந்த பர்டிகுலர் விஷயத்தை வந்து பிக் பாஸ் வந்து கேன்சல் பண்ணிட்டாரு. ஸோ அப்பயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய தள்ளுமுள்ளு நடந்தது. ஃபஸ்ட்டு ரவுண்டு கேன்சல் பண்ணப்பட்டதுக்கு அப்புறம் ஒரு ரவுண்டு வந்து வச்சாங்க. அதுதான் ஆக்சுவல் ஃபஸ்ட் ரவுண்ட் அப்படின்ற மாதிரி. அதில் வினோத் வந்து பார்த்திங்கன்னா குடுகுடுன்னு ஓடி வருவார். லைட்டாக ஸ்லிப் ஆகி போய் அதில் அந்த போர்டில் இடிச்சுப்பாங்க. அந்த மாஸ்க்கெல்லாம் வச்சிருக்காங்களா அந்த போர்டில் பின்னாடி வந்தவங்க இன்னும் புஷ் பண்ணனால இன்னும் வேகமாக இடிச்சிட்டு அவர் கால் பாதம் அப்புறம் முட்டி கீழேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா செம வலி. அதுக்கப்புறம் வந்து ஐஸ் பேக் கொஞ்ச நேரம் வச்சாங்க. உடனே பிக் பாஸ் வந்து கூப்பிட்டாரு, கன்ஃபெஷன் ரூமுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் கம்பேக் கொடுத்துட்டாரு. ஸோ அவர் வந்து இப்போது செகண்ட் ரவுண்ட் விளையாடுறதுக்கு ரெடி அப்படின்ற மாதிரி ரெடியாக இருக்காரு. பட் இதுக்கு முன்னாடி ஓடின மாதிரி ஓட முடியுமான்னு கேட்டிங்கன்னா லைட்டாக டிஃப்ரென்ஸ் தெரியுது அவரோட வாக்லேயே. பட் ஓடுறப்பையும் வந்து அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். But he can able to play the game now. Second வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வியானா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ்க்கை எடுத்துகிட்டு அவங்க ஷர்ட்டுக்குள்ளே வச்சுருந்துருப்பாங்க. குடுகுடுன்னு ஓடுறப்ப என்ன இருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடி எல்லாம் துரத்திட்டு வரவே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே படுத்துருவாங்க. ஸோ மூஞ்சி வந்து தரையை பார்த்த மாதிரி படுத்துருவாங்க. அதை மாஸ்க் வந்து ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க. பட் அவங்க மேலே வந்து ஒரு 7-8 பேர் வந்து பார்த்திங்கன்னா அதை பிடுங்கிறதுக்கு ட்ரை பண்ணாங்க. பட் யாருனாலையும் பிடுங்க முடியல. அந்த டைமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் சஃபகேட் ஆன மாதிரி அவங்க வந்து ரொம்ப தள்ளுங்க தள்ளுங்க அந்த பக்கம் இங்கே முக்கியமான சென்சிட்டிவ் பார்ட்டில் அவங்க உடம்புல ஒரு சில இடங்கள்லாம் தொடாதீங்க தள்ளுங்க அப்படின்ற மாதிரி வான் தான் பண்ணாங்களே தவிர்த்து யாரையும் வந்து இங்கே தொட்டுட்டாங்க அங்கே தொட்டுட்டாங்க அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட்லாம் வைக்கல. இந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறம் கூட அவங்க வந்து சொன்னாங்க, லைக் யாரும் வந்து என்ன எதுவும் தொடலை, பட் இருந்தாலும் நான் சொல்லணும்ல இங்கே தொடாதீங்க பார்த்து அப்படின்ற மாதிரி அதை வந்து நான் கன்வே பண்ணேன் அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து லைக் எல்லார்ட்டையும் பேசினாங்க. பட் இவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா யாரையும் கமருதீன் வந்து பார்த்திங்கன்னா இதை சொல்கிறப்ப அவர் என்ன சொன்ன, நான் எங்கே தொட்டேன் நான் எங்கே தொல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ச்சே நான் தொட்டேன்லாம் சொல்லவே கிடையாது, நான் வந்து வான் பண்ண உங்களுக்கு அங்கே வேணாம் அங்கே அந்த இடத்துல தொட்டுறாதீங்க அப்படின்ற மாதிரி வான் தான் பண்ணேன், சி என்ன இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன்ட்டு பேசிட்டு போயிடுவாங்க. பட் கமருதீன் வந்து புரியாமல் அப்படி சொல்லிடுவார். பட் அவங்க வார்னிங் தான் பண்ணுறாங்க அப்படின்னோடனே கமருதீனும் கம்முன்னு ஆயிடுவார். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி அண்ட் then எஃப்ஜேக்கு நடுவில் ஒரு பிரச்சனை. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாஸ்க் டாஸ்கில் வந்து பார்வதியோட அந்த மாஸ்க் வந்து சபரிக்கிட்ட இருக்கும். சபரியை சரௌண்ட் பண்ணி எஃப்ஜே எல்லாம் வந்து பிடிச்சிட்டு இருந்திருப்பாங்க. இவங்க போய் சரி சபரி ஏதாவது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அந்த மாஸ்க் பிடுங்கலான்னு சொல்ற மாதிரி போவாங்க. உடனே வந்து எஃப்ஜே வந்து எட்டி வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அது வந்து வயிற்றுக்கிட்டே எங்கேயோ பட்டது அப்படின்ற மாதிரி இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. பட் இதுக்கு உடனே அவர் என்ன சொல்லுவாருன்னு பார்த்தீங்கன்னா, என்ன நீங்கள் அந்த இடத்த பிடிச்சிங்கல்ல அப்படின்ற மாதிரி ப்ரைவேட் பார்ட்டை அப்படின்ற மாதிரி அப்படியே சொல்லிடுவார். எல்லாம் ஷாக் ஆகி பார்ப்பாங்க என்னடா நடக்குது அப்படின்ற மாதிரி. பட் விஜய் பார்வதி வந்து இல்லை இல்லை எனக்கு என்ன ஆசையா, நான் வந்து நான் அதை பண்ணவே இல்லை, ஆனால் வந்து பண்ணேன் அப்படின்ற மாதிரி சீன் கிரியேட் பண்ணுறான், அவரோட ஆம்பளைத்தனத்தை வந்து காமிக்கிறான் எட்டி வச்சு அப்படின்ற மாதிரி வந்து அவங்க மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. பட் இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து அடிக்கடி ஏற்படுறதை நம்மளால் பார்க்க முடியுது. அதுவும் இது ஃபிசிக்கலில் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்றப்ப இந்த பிரச்சனைகள்லாம் வந்து வந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா விஜய் பார்வதி வந்து லைக் சபரிக்கிட்ட இருக்கிற மாஸ்க்கு பிடுங்கிறதுக்காக போகிறாங்க. அப்போ சபரியை சுற்றி பார்த்தீங்கன்னா பிரவீன்ராஜ், எஃப்ஜே, அதுக்கப்புறம் விக்ரம், இவங்க 3 பேர் சரௌண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ விஜய் பார்வதி வந்து ஏதாவது பண்ணலான்னு சொல்லிட்டு விக்ரம் இருக்கிற சைடு போய் பண்ணுறாங்க. விக்ரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு புஷ் பண்ணுறாங்க. அப்படியே அவங்க தடுமாறி உள்ற மாதிரி போயிடுறாங்க விஜய் பார்வதி. அந்த பர்டிகுலர் விஷயத்தில் அவங்களுக்கு கொஞ்சம் இதுவாகிடும், என்னடா இப்படி தள்ளி விட்றீங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த பர்டிகுலர் கிளாஷ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏன் இப்படி தள்ளி விட்றேன்னு சொல்லிட்டு திரும்ப விக்ரம் போய் ஃபைட் பண்ண போவாங்க. பட் விக்ரம் வந்து இதை வந்து சொல்லுவாங்க, லைக் விஜய் பார்வதி இப்படி பண்ணிட்டேன் இதுவாகிடுச்சு. அதுக்கு வந்து எதுவுமே ரிப்ளை பண்ணாமல் அவங்க வந்து சைக்கிளே வந்து பார்த்திங்கன்னா ம் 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 அப்படின்ற மாதிரி தலையாட்டிகிட்டே வந்து கம்புன்னு போயிடுவாங்க. ஸோ ஏன்னா இது கேம் அப்படின்றனால நம்ம அதில் கேமில் என்ன வேணாலும் நடக்கலாம். அதுக்கப்புறம் அதை பற்றி பேசுகிறது வந்து தப்பு அப்படின்றத அவர் ரியாக்ஷன்ஸ்லேயே காமிச்சிட்டாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் பார்த்திங்க அப்படின்னா இந்த மார்க்ஸ் டாஸ்கில் நடக்குது. இன்னும் வேறு என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்றத அப்கமிங் நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான நிகழ்வுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.